ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு வந்து Uthirakosamangai மங்களநாத சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேக விழாவுக்கு தான் காலையிலே நாங்கள் 7 மணிக்கே கிளம்பிட்டோம். சிவபெருமான் நாடுனா தான் நம்ம இந்த இடத்துக்கே வர முடியும். எங்களுக்கு அந்த குடுப்பினை இருந்தனால நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்துக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு. போகும்போது சாப்பிடாம போயிட்டோம். ஆனால் அங்கே போனோடனே எங்களுக்கு பிரசாதம் கிடச்சிச்சு. நல்லாவே சாப்பிட்டோம். சாப்பிட்டு கோபுரத்தை தரிசனம், கோபுரத்தை வந்து நல்லா எடுத்துருந்தோம். நல்லா அந்த காலையில் சூப்பராகவே இருந்துச்சு இந்த கோபுரம். சன்லைட்டு வந்து லைட்டாக அப்போ தான் கிளம்புச்சு. அப்போ வந்து அந்த சன்லைட் படும்போது கோபுரம் வெளிச்சத்தில் சூப்பராக பிரைட்டாக இருந்தது. நாங்கள் 7 மணிக்கே கிளம்பிட்டனால ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அங்கேயுமே கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஆனால் உள்ளாக்க நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய வெளியூரில் இருந்துமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 7-8 மணிக்கு மேலே சரியான கூட்டம். ஏகப்பட்ட பேர் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறதுக்காண்டி லட்சக்கணக்கான மக்கள் வந்திருந்தாங்க. உள்ளாக்கையும் சரி வெளியவும் சரி சரியான கூட்டம் இருந்துச்சு. கோபுரத்துக்கு முன்னாடி வந்து அந்த அலங்காரங்கள் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. வாழை மரத்தை தோரணம் போட்டு நல்லா சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. ஆருத்ரா அந்த சந்தன காப்பு கலைக்கும் போது இதே தோரணம் தான் போட்டிருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு. கோபுரத்துக்கு முன்னாடி இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நாங்கள் உள்ளாக்க போனோம். உள்ளாக்க இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரியான கூட்டம். உள்ளாக்க போனதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட கூட்டம் உள்ளாக்க உட்காந்துருந்தாங்க. நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. ஏகப்பட்ட மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்திருந்தாங்க. அப்புறம் யாகசாலையும் எடுத்துக்கிட்டோம். யாகசாலையில் அந்த யாக பூஜை நடத்தும் போது நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு கிளிப் எடுத்துக்கிட்டு அதோட பார்த்தீங்கன்னா எங்கன்னா நம்ம வந்து கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கணும் அப்படின்னு மாதிரி நாங்கள் ஏற்கனவே டிசைட் பண்ணியிருந்தோம். ஆனால் அங்கே போனோன்னே எங்களுக்காக ஒரு அந்த இடத்துல ஒரு பிளேஸ் காத்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் போனோன்னே அந்த கோபுரத்துக்கு முன்னாடி தலைவாஸ் அந்த என்ட்ரன்ஸுக்கிட்ட பெரிய கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த அந்த விநாயகர், ஒரு விநாயகர் இருப்பார். அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் இந்த சைடு ரைட் சைடு வந்து நாங்கள் உட்கார்றதுக்கு எங்களுக்கு ஒரு இடம் கிடச்சிச்சு. அது அந்த இடத்துல நாங்கள் போய் உட்காந்துக்கிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலெல்லாம் எல்லாம் சுற்றிட்டு ஒரு 9 மணிக்கு வந்து அந்த இடத்துல உட்காந்துட்டோம். பூஜைகள் ஆரம்பம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கருட பகவான் வரப்போகிறான்னு சொல்லி மைக்கில் அலௌன்ஸ் பண்ணாங்க. பார்த்தா கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா கருட பகவான் வட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அரை மணி நேரத்திலே கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
எல்லா
மங்களேஸ்வரி உடனமர் மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதோ குடமுழுக்கு நடைபெற்று
நம பார்வதி பதையே.
மங்களேஸ்வரி
ஹரஹர மகா.
கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றுச்சு. எங்களுக்குமே கும்பத்தண்ணி, அந்த கும்பத்தில் ஊற்றின தண்ணி வந்து அருவி போல் ஒரு மலர் இது பன்னீர் தொளித்தது போல் சூப்பராக அருமையாக வந்து எங்களுக்கு வந்து அந்த அபிஷேகம் கிடச்சிச்சு. அதோடு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்புனப்போ பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடு. உள்ளாக்க நாங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக போனோமோ அதை விட அந்த மக்கள் வெள்ளத்தில் அந்த மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ க்ரௌடு அங்கே. அதோடு அங்கேருந்து வெளியே வர்றதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை விட்டு நாங்கள் வெளியே வரவே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் எடுத்துச்சு. அந்தளவுக்கு க்ரௌடு. வெளியவும் நின்றாங்க. வெளியவும் வந்து பைப்பு போட்டு அந்த கும்பாபிஷேக தண்ணியை வந்து வந்த பக்தர்களுக்கு வந்து கோயில் சார்பாக இது பண்ணாங்க. அதில் நானுமே நனைஞ்சிட்டேன். அந்த பைப்பு வச்சு அடிக்கும் போதுமே நானும் குளிச்சுட்டேன் அந்த இதில் தண்ணியில். அதோட கிளம்பிட்டோம். கிளம்பி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். அவ்வளோ பேரும் கிளம்ப ஆரம்பித்தனால பெரிய டிராஃபிக் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காரு, பைக்கு ரெண்டு பக்கம் பாதை இருந்தும் சரியான டிராஃபிக்கு. கூட்டம் இவ்வளோ கூட்டம் வரும்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் முன்னேற்பாடுகள் குறைவாக தான் இருந்துச்சு. ஏற்கனவே கொஞ்சம் முன்னேற்பாடுகள் அதிகமாக பண்ணியிருந்தால் இந்த டிராஃபிக்கை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். நிறையா வண்டி வாகனங்கள் வந்து இடையில அந்த பாதையிலே போட்டாங்க. அதுவுமே வந்து ரிட்டர்ன் போகிறதுக்கு நிறைய சிரமமாகி போச்சு. நிறைய மக்கள் அவதிப்பட்டாங்க. குழந்தைகளை வச்சுக்கிட்டு, சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நடந்து போனாங்க. நிறைய பேர் காரில் வந்தவங்களே காரை விட்டு இறங்கி கூட நடந்து போனாங்க. பைக்கில் வந்தவங்களும் நடந்து போகிற சூழ்நிலை இருந்துச்சு. வெயில் அதிகமாக இருந்துச்சு, ஜாஸ்தியாக இருந்துச்சு. அந்த வெயில்லையும் மக்கள் வந்து நின்று பொறுமையாக அந்த டிராஃபிக்லேயும் அப்படியே எறும்பு ஊர்ன மாதிரி ஊர்ந்து ஊர்ந்து போனாங்க. போலீஸும் நின்று அதை டிராஃபிக்கை கொஞ்சம் கிளியர் பண்ணாங்க. இருந்தாலுமே அது ஹெவி டிராஃபிக் ஆயிடுச்சு. முன்னையே வந்து அந்த நிறையா கார் வண்டிகளை கொஞ்சம் வெளியே அவுட்டர்லேயே ஸ்டாப் பண்ணியிருந்தால் அந்த டிராஃபிக் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த கார் வண்டிகள் வந்து பெரிய பெரிய வண்டிகள் வந்தனால கொஞ்சம் இடைஞ்சலாகி போயிடுச்சு. அதனால் வந்து மக்கள் கொஞ்சம் அவதிப்பட வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இருந்தாலும் சிவனை தரிசித்த அந்த சந்தோஷத்தில் மக்கள் வந்து ஆனந்தமாகவே இங்கேருந்து கிளம்புனாங்க. மேகமும் ஒரு மந்தாரமாக இருந்துச்சு. அநேகமாக மழை வரும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அதுபடியே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா திருப்புல்லாணிக்கிட்ட நாங்கள் வர.